வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். சீமானினுடைய அல்லக்கை ஒருத்தர் காவல்துறை கிட்ட வசமா சிக்கியிருக்காரு. ஒரு பெண்ணிடம் அத்துமீறியதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் அவரு, என்ன பண்ணியிருக்காரு, இந்த கேஸினுடைய பின்னணி என்ன அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம அஜிதா அவங்களோட டிஸ்கஸ் பண்ண போறோம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ நான் உங்ககிட்ட சொல்லலை என்ன கேஸ், எதை பத்தி பேச போறன்றதெல்லாம் சொல்லலை. உங்களுக்கு நான் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் வாட்ஸ்அப்ல. அந்த நியூஸை நீங்க படிங்க முதல்ல. அதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், ஆடியன்ஸ்க்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த நியூஸை முதல்ல படிங்க.
senthil mallar இவர் மல்லர் மீட்பு கழகத்தின் நிறுவன தலைவராக உள்ளார். இவர் மீது சங்கரன்கோவில், திருவேங்காடம், தஞ்சாவூர், கழுகுமலை, சாத்தூர், சென்னை, நுங்கம்பாக்கம், திருநெல்வேலி, கோவில்பட்டி காவல் நிலையங்களில் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்நிலையில் நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் தன்னிடம் senthil mallar தவறாக நடக்க முயன்றதாக கூறி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அந்த புகாரில், நான் கூலி வேலை பார்த்து வருகிறேன். எனக்கு மூன்று மகள்கள் உள்ளனர். நான் எனது தங்கை மற்றும் அவரது மகள்களுடன் ஒரே வீட்டில் குடியிருந்து வருகிறோம். எனது கணவர் எட்டு வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். எனது கணவர் இல்லாததால் senthil mallar கடந்த சில மாதங்களாக அடிக்கடி தகாத முறையில் நடந்து கொள்ளும் வகையில் பேசி வந்தார். நான் அந்த மாதிரி பெண் கிடையாது என்று சத்தம் போட்டு வந்தேன். இந்நிலையில் இருபத்தி ஆறாம் தேதி வழக்கம் போல நான் வீட்டின் முன்பக்க அறையிலும் எனது தங்கை மற்றும் குழந்தைகள் வலதுபுறம் உள்ள படுக்கையிலும் தூங்கிக் கொண்டிருந்தோம். வெயில் காரணமாக வீட்டில் உஷ்ணம் அதிகமாக இருந்ததால் காற்றுக்காக வீட்டின் முன்பக்க கதவை லேசாக திறந்து வைத்துவிட்டு தூங்கிக் கொண்டிருந்தோம். அப்போது senthil mallar எனது வீட்டினுள் அத்துமீறி நுழைந்து நான் தனிமையில் இருந்ததை தெரிந்து கொண்டு என்னிடம் தனிமையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆபாச சைகைகளை காட்டி என்னை நெருங்கினார். உடனே அவரை தள்ளிவிட்டு கத்தி கூச்சலிட்டேன். இதையடுத்து senthil mallar என்னை பார்த்து அசிங்கமாக பேசி, இதை நீங்க யாராவது வெளியே சொல்லி என்னை கேவலப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்க நாலு பேரையும் வெட்டி கொன்று விடுவேன். நான் போலீசுக்கு பயந்த ஆளு கிடையாது, ஏற்கனவே ரவுடிதான் என மிரட்டினார். உடனே அங்கிருந்தவர்கள் சத்தம் போடவும் வாக்குவாதமும் கைகலப்பும் ஏற்பட்டதை அடுத்து senthil mallar அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். பிறகு இரவு நேரம் என்பதால் வீட்டிலேயே இருந்துவிட்டு அடுத்த நாள் காலையில் இருபத்தி ஏழாம் தேதி கழுகுமலை காவல் நிலையத்தில் ஆஜராகி புகார் கொடுத்ததாக தெரிவித்துள்ளனர். இந்த புகாரின் பேரில் Kazhugumalai inspector Padmavathi, Kovilpatti D G P Jeganathan ஆகியோர் மல்லர் மீட்பு கழகத்தின் நிறுவன தலைவர் senthil மல்லரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். senthil mallar மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட பெண்ணின் அண்ணன், தம்பிகள் மற்றும் உறவினர்கள் தன்னை தாக்கியதாக senthil mallar அளித்த புகாரின் பேரிலும் கழுகுமலை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீங்க இவருக்கு உங்களுக்கு முன்னாடி இவரை தெரியுமா, பாத்துருக்கீங்களா senthil mallar எங்கேயாவது?
செய்திகள்ல பார்த்திருக்கேன், தெரியும்.
ஓகே, senthil mallar யார் அப்படின்னா மலர் மீட்பு கழகம்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. ஒரு சாதி ரீதியிலான இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஜாதி பேரை வந்து போட்டுக்கலாம், ஜாதி பேரை போட்டதுல என்ன தப்பு இருக்கு, ஒரே ஜாதிக்குள்ளதான் கல்யாணம் பண்ணிக்கணும், வெளியெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் செட் ஆகாது, இப்படிலாம் பேசக்கூடிய நபர். தமிழர் அப்படின்ற பேர்வையில சாதி அரசியலை செய்யக்கூடிய ஒரு நபர், சாதியை பாதுகாக்கக்கூடிய ஒரு நபர். குறிப்பாக திராவிடர் இயக்கத்தை சேர்ந்தவர்களாம் தெலுங்கர்கள்னு கட்டமைக்கிறதுல இவரும் ஒரு முக்கியமான நபர். பெரியார் வந்து ஒரு துரோகி, இன துரோகி, தமிழர்களின் துரோகி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் பெரியார் தான் காரணம்னு பெரியாரை டிஸ்மாண்டல் பண்ணக்கூடிய வேலையை ரொம்ப காலமாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர். இவருக்கு இந்த ஜாதிய பிரச்சனை, டிஸ்கிரிமினேஷன் இதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. மற்றபடி நம்மளுடைய தமிழர்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யாரோ ஒருத்தங்க தான், அவங்க வந்து தெலுங்கர், வந்தேரி, இல்ல கன்னடாக்காரங்க, இப்படி பரப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். அதனால அப்படியே நேச்சுரலாவே சீமான் கூட அசோசியேட் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் சீமான் வந்து ஜாதிலாம் கூடாது அப்படின்னு பேசிட்டு இருந்த காலகட்டத்திலே ஜாதி வேணும்னு பேசக்கூடிய ஒரு நபர். அப்போவே சீமானுக்கே இவர் வந்து சீனியர். சீமான் கூட இப்ப ரொம்ப க்ளோஸா அசோசியேட் ஆகி சுத்திட்டு இருக்காரு. ரீசெண்டா கூட முத்துராமலிங்க தேவர் தொடர்பாக ரொம்ப சர்ச்சைக்குரிய வகையில பேசி இவர் மீது வழக்கெல்லாம் போடப்படுது. இதுக்கப்புறம் மன்னிப்புலாம் கேட்டுதான் வெளியே வந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் இவருடைய பேக்ரவுண்டு. ரொம்ப ஒரு முக்கியமான சம்பவத்தை ரீசெண்டா பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, பெரியார் வந்து தாயோடையும் தங்கையோடையும் உறவு வைத்துக்க சொன்னாரு, உனக்கு காம இச்சை வந்தா தாய் தங்கையோட உறவு வச்சுக்க சொன்னாருன்னு சொல்லி சீமான் சொன்னார்ல, அந்த புக் எழுதுனது இதுதான். அதுதான் இதுல சுவாரஸ்யமான விஷயமே. அப்போ இவருடைய யோகிதை என்னன்றதான் நம்ம இங்க பேச வேண்டிய விஷயம் இருக்கு. பெரியார் வந்து சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக பரப்பியிருக்காருல்ல, அந்த விஷத்தை பரப்புன நபர் வந்து senthil mallar தான். அதை நான் வந்து அப்படியே படிக்கிறேன். சீமான் வந்து எல்லாத்தையும் ஆதாரம் எங்க பெரியார் பேசிட்டாரு அப்படின்றது ஆதாரம் என்னன்னா, நான் தான் ஆதாரத்தை காட்ட நீ ஒத்துக்க மாட்டேன்னு சீமான் சொன்னார்ல, அது எல்லாமே ஒரு புக்ல இருந்த ஆதாரம் தான். இவரே வந்து ஒரு இதை போட்டு பெரியார் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளை குறிப்பிட்டாரு. நான் அந்த விவகாரத்தை முதல்ல படிக்கிறேன். இதோ இதோ ஆதாரம் அப்படின்னு சோழன் மு களஞ்சியம் போட்டிருக்காரு. பெரியார் வந்து சொல்லியிருக்காரு, பெண்ணடிமைத்தனம் ஒழிய பெண்ணின் கர்ப்பப்பையை அகற்றிவிட வேண்டும் என்று கருத்து சொன்ன ராமசாமி நாயக்கர் கருத்தினை தனது குடும்ப பெண்களிடமும் உறவு பெண்களிடமும் எடுத்துக்கூறி அதை நடைமுறைப்படுத்தியிருந்தால் அவரை நாம் உண்மையான பெண்ணுரிமை போராளியாக போற்றியிருக்கலாம். அல்லது அவர் தனக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்டு தனது முன்னணி தொண்டர்களான அண்ணாதுரை, கருணாநிதி போன்றவர்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்து வைத்து பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்க வழிகாட்டியிருக்கலாம். அவ்வாறு செய்யாததால் தான் அவர் மீது ஐயம் எழுந்து அவரின் சிந்தனைகளை தமிழர்தம் உள்ளத்திலிருந்தும் அவரின் செயல்பாடுகளை தமிழ் நிலத்திலிருந்தும் அகற்ற வேண்டிய நிலை எழுந்துள்ளது. காமத்தை அடக்கவில்லை என்று சொன்னால் உன் தாயிடமோ மகளிடமோ அதை தீர்த்துக்கொள், அவர்களும் பெண்கள் தான், உன் திருப்தி தான் உனக்கு முக்கியம். விடுதலை பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அதே கருத்தை திருச்சியில் நடந்த திராவிடர் கழகம் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது, காமத்தை அடக்க முடியாவிட்டால் உன் தாயிடமோ சகோதரியிடமோ மகளிடமோ அதை தீர்த்துக்கொள், பெண்கள் எப்போதுமே பெண்கள் தான், நமது சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம், தாயின் யோனியை தவிர அனைத்து யோனிகளும் புணரத்தக்கதே என்று வடவேதமான திராவிட தாசியில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால் தாயையும் புணரலாம், இதில் தவறு என்ன இருக்கு என்று பேசியவர் தான் பெண்ணியம் பேணிய இப்பகுத்தறிவு பகலவன். யார் இந்த நியாயவான்? இன்னைக்கு வந்து ஹராஸ்மெண்ட் கேஸ்ல வழக்கு வாங்கியிருக்கக்கூடிய இந்த senthil mallar தான் இதை எழுதியிருக்காரு. பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அந்த விடுதலை நாளேட எல்லாருமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவங்க சொன்ன உடனே நீ குறிப்பிட்டிருக்கிற நாள்ல என்ன நாளேடு வந்திருக்கோ அதை நாங்கள் ரிலீஸ் பண்றோம், ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுல எங்கேயுமே அது இல்லவே இல்லை, பெரியார் அப்படி சொல்லவே இல்லை. அடுத்து வந்து பெரியார் மேடையில பேசியிருக்காருன்றார்ல, பெரியாரோட மேடை பேச்சுக்கள் எல்லாமே எழுத்தொடிவுல இருக்கு, அதுலயும் எங்கேயுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பெரியார் ஒரு சொல்லாத ஒரு கருத்தை பெரியாரை வந்து ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ணும். அவங்களோட நோக்கம் அப்படின்றது பெரியார் வந்து எது சொன்னா மக்களுக்கு வந்து சி அப்படின்னு இருக்குமோ, ஒரு பாப்புலர் சென்டிமெண்ட்டை டச் பண்றது இருக்குல்ல. ஆனா பெரியார் வந்து அம்மா கிட்டே இப்படி பண்ண சொல்லியிருக்காங்களா, தங்கை கிட்டே இப்படி பண்ண சொல்லியிருக்காங்களா, தாய்கிட்டே இப்படி பண்ணிருக்க சொல்லி சொல்லியிருக்காரா, அவர் ஒரு மாதிரியான ஒரு ஆளு தான், இதை வந்து கட்டமைக்கணும். அப்போ இப்ப யார் போய் தேட போறா? விடுதலை பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அப்படின்னா அவங்களுக்கு அந்த அறிவு இல்லை, நம்ம வந்து எடுத்து கொடுப்பாங்க, எல்லாமே டாக்குமெண்ட் ஆயிருக்குன்ற அந்த புத்தி இல்லை, தற்கொலை தானே அவங்களுக்குலாம் எப்படி புத்தி இருக்கும். ஸோ அவங்க வந்து அதை அப்படி போட்டிருக்காரு. ஸோ இந்த இஷ்யூல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்றது பெரியாரை கேரக்டர் அசாசினேட் பண்ணணும், பெரியார் ஒரு ஆளே இல்லைன்னு காமிக்கணும். அதற்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது ஒரு அதிகார வர்க்கமா இருக்கலாம், அல்லது பெரியார் மூலமாக ஒரு விஷயம் இங்க சாத்தியப்படுது, அது சாதி ஒழிப்பா இருக்கலாம், அல்லது பெண் உரிமையா இருக்கலாம். அப்படி சொன்னா பெரியார் வந்து பெண்கள் விஷயத்துல கேவலமா பேசிட்டா பெரியார் இமேஜ் நம்ம வந்து டேமேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு திட்டமிட்டு அதை காலி பண்ணணும்னு தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர் தான் இந்த senthil mallar. அவருடைய புத்தகம் தான், அந்த புத்தகத்துல இருந்தா சீமானே இதை உருவுறாரு, இதை எடுத்து.
சீமானுடைய ஆதாரமே அந்த புக்கு தான்.
ஆமா, சீமானுடைய ஆதாரம்.
அந்த புக் எழுதினோட யோக்கியம் தான் இவ்வளவு நேரம் நீங்க சொன்னது டீட்டெயில்.
ஆமா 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 எல்லா காலகட்டமும் இதே வேலையை தான் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இப்படி ஒரு புக்கையும் எழுதியிருக்காரு. அதுல எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லை. அவர் என்ன பண்றாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ சரி, பெரியார் நீ கேவலமானவர் நீ சொல்றல்ல, நீ என்ன சொல்ல வர அதன் வழியா? பெண்கள் கிட்ட ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்றத சொல்ல வராங்க நம்ம எடுத்துக்கலாம். பெண்கள் கிட்ட ஒழுக்கமா இருக்கவங்க ஒரு ஒழுக்கமான நபர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஹராஸ்மெண்ட்டை பண்ணியிருக்காரு இன்னைக்கு. ஒரு ஹராஸ்மெண்ட்டை பண்ணி அவங்கள மிரட்டி நான் ரவுடின்னு சொல்லி அவங்கள மிரட்டி இதெல்லாம் பண்றாங்கன்னா அப்ப இவங்கெல்லாம் எவ்வளவு ஒரு ஒரு கீழ்த்தரமான அரசியல்ல இவங்களை ஒரு நம்ம வந்து இவங்களை அட்மிட்டே பண்ண முடியாது. அவர் வந்து டேமேஜ் பண்றதன் மூலமாக இங்க சாதிய சக்திகளை வந்து வலுப்படுத்துவதற்கு, இவங்களுக்கு ஜாதி ஒழிப்புலாம் அல்டிமேட்டமா, ஜாதி ஒழிப்புலாம் இவங்களுக்கு முக்கியமான கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவருக்கோ சீமானுக்கோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனா ஒரு இமேஜை பில்டப் பண்றது, பெரியாரை வந்து மட்டம் தட்டுறது, அதன் வழியாக இவங்களுடைய லாபி பண்றது, பாலிடிக்ஸை பண்றதுதான் வேலையா இருக்கு. இப்படி நம்ம தோண்டி போனோம்னு வச்சுக்கோங்களேன், பெரியாரை கேள்வி கேட்கிறவன், இங்க இருக்க முற்போக்கு இயக்கங்களை முற்போக்கு சக்திகளை கேள்வி கேட்கிறானுங்க, அவங்க யோக்கியதை இதுதான். senthil mallar வந்து ஒரு உதாரணம். ஒரு ஒருத்தன் இந்த பெண் உரிமைக்காக இப்போ இது பாஜக காரங்களுக்கும் ஆப்வியஸா போறோம். senthil mallar பண்ணது மாட்டி வெளியே வந்துட்டாரு. இன்னும் மொத்தம் மாற்றாம யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இந்த குவாலிட்டியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு போய் ஒரு ஹராஸ் பண்ணலாம். அவங்க சொல்றாங்க அவங்க வந்து கணவனை இழந்து எட்டு வருஷமா இருக்காங்க. அப்ப நீ அப்போ உன்னோட பிளான் என்ன? அவங்க வந்து ஒரு ஈஸி டார்கெட்டு, நான் போய் அவங்கள வந்து ஹராஸ் பண்ணலாம், நான் என்ன வேணா பண்ணலான்றது உனக்கு ஒரு ஈஸி டார்கெட்டு. அதனால நீ தொடர்ச்சியா ஹராஸ் பண்ணிருக்காங்க, அவங்க நிறைய வாட்டி ஹராஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நான் வீட்டுக்குள்ளேயே வச்சு நம்ம இது வேணாம், அது வெளியே யூஸ்வலா அவங்க சைட்ல இருந்து பார்த்தா அது ஒரு பிரச்சனை ஆக்க மாட்டாங்க யாருமே. அதுதான் இங்க இருக்கிற சூழலா இருக்கு. இப்ப சீமான் மேல எவ்வளவு அலிகேஷன் இருக்கு, வெளிப்படையாக நடிகை அவங்க தொடர்ச்சியாக சீமான் மீது எத்தனை குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கும்பலை நான் சொல்றேன் எப்படி ஆப்ரேட் ஆகுது, எப்படிலாம் இருக்காங்க. இப்ப இது சம்பந்தமா ஏதாவது பேசுவாரா, அறிக்கை விடுவாரான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா எல்லா இடங்கள்லையும் அவர்களை தொடர்ச்சியாக ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய வேலையை, நான் உன் பக்கத்துல இருக்கக்கூடிய இருக்கேன் அப்படின்ற வேலையை சீமான் செஞ்சுட்டே இருக்காரு. இதுல சீமான் கண்டிப்பா பதில் சொல்லணும் தானே. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு இதுல?
பெண்கள் வந்து இந்த அளவுக்கு பேசுறோம், இந்த அளவுக்கு படிக்கிற பத்தியான ஒரு விழிப்புணர்வு எல்லாமே வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது பெரியாரை தவிர யாருமே இல்லை. சீமான் வந்து சொன்னார் இல்லையா, அதாவது தாயோடையும் மகளோடையும் கூட புணர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பெரியார் சொன்னோன்னே இதை கேட்ட உடனே இது சரியா தப்பா அப்படிங்கிறது நம்மளுக்கு தோணவே தோணாது. அப்படியே ஐயோ பெரியார் இப்படி சொல்லிட்டாரா, நம்ம யாருமே போய் அந்த இதெல்லாம் இப்ப நீங்க சொன்ன மாதிரிதான் இப்ப ஆதாரத்துல ஆஹ் அதை போய் எப்படி நம்ம தேடி பார்க்க முடியும்?
ம் பதினொன்னு பதினொன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு போய் விடுதலையை போய் எதிர்பார்க்கணும்.
அந்த ஆதாரத்தை நம்ம எடுத்தே பார்க்க முடியாது. பெரியார் வந்து எவ்வளோ சுயமரியாதை பத்தியும் தன்மானத்தை பத்தியும் பார்ப்பன எதிர்ப்பை பத்தியும் கடவுள் மறுப்பை பத்தியும் பெண் விடுதலை பத்தி அவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்காரு. பேச எல்லா பாயிண்ட்டை விட்டானுங்க. கரெக்டா வந்து அந்த பொண்ணு விஷயத்தை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா இது வந்து இதுதான் எல்லாத்தையுமே வந்து நம்ம சிந்திக்க விடாம ஒரு பெண் அப்படி சொல்லிட்டாரா அப்படிங்கிறதுக்குள்ள அப்படி ஆயிருவோம் ஆயிருவோம் அப்படியே இவங்களுக்கு வந்து அது சாதகம் அமைன்றதுல இருந்து சொல்லியிருக்கானுங்க.
டப்புன்னு அப்படியே ஷாக் ஆயிடும், உடனே ரியாக்ட் பண்ணிடுவோம்.
ஏன்னா சீமானுக்கு வந்து அவங்களே அம்பலம் அம்பலம் ஆயிட்டானுங்க.
அதை நம்மள அம்பலப்படுத்தல, அவங்களே அம்பலப்பட்டு நிக்கிறாங்க, அம்பலப்பட்டு நிக்கிறாங்க. அவர் குறிப்பிட்டிருக்காரு பதினொன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. திராவிட விடுதலை கழகம் வந்து அதை ரிலீஸ் பண்ணுச்சு. ரிலீஸ் பண்ணி எங்க இருக்கு இதுல சொல்லு அப்படின்ட்டாங்க. அப்புறம் என்ன சொல்றாரு சீமான், நீ எல்லாத்தையும் பூட்டி வச்சிருக்கீங்க, பெரியாரோட மொத்த புத்தகத்தையும் நீங்க வெளியே விடுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்னாரு. அதுக்கப்புறம் சரி பெரியாரோட புத்தகம்லாம் எல்லாம் வெளியே தான்ப்பா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ சொல்லு அப்படின்னா, அதான் நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்களா, கேஸ் போட்டீங்களா, நான் அங்க பாத்துக்கிறேன் அப்படின்னு. அப்போ ஆக மொத்தத்துல சொன்னாங்க சொல்லலன்றதெல்லாம் அவங்க பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு பெரியாரை காலி பண்ணணும், அது ஒரு ஒரு பெரிய அஜெண்டாக்கு அவங்க அது ஹெல்ப் பண்ணுது. அது பாஜக ஆட்சியில கொண்டு வர்றதுக்கு, அல்லது இங்க திராவிட இயக்கம் எதுவுமே பண்ணல, திராவிட இயக்கம் ஒரு வேஸ்ட், பெரியார் தமிழ் மக்களுக்காக எதுவுமே பண்ணல, பெரியார் ஒரு கன்னட பலிஜா நாயுடு, பெரியார் தமிழர் கிடையாது, இதன் மூலமாக ஒரு குறுகிய ஒரு அரசியலை செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்க. நினைச்சா அதற்கான முயற்சிகள்லாம் எடுத்தாங்க. பட் அவங்க யோகியதை என்ன, நம்ம திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். நீ தனியா ஒரு பர்சனல் ஒரு கேரக்டரை நீ நோக்கி நீ கேள்வி கேட்கிற ஒரு பப்ளிக் ஃபிகரை, தமிழ்நாடு கொண்டாடக்கூடிய ஒரு தலைவரை நீ கேள்வி கேட்கிறனா அதுக்கான தகுதி தராதரம் உனக்கு இருக்கணும். ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், ஒரு நேர்மை இருக்கணும். இப்போ ஹெச் ராஜா எதிர்க்கிறாருன்னா அவரை நம்ம வந்து அப்ரிஷியேட் தான் பண்ணணும். அவரு அவருடைய சித்தாந்தத்துக்கு நேர்மையா இருக்காரு, கரெக்டா இருக்காரு, அவருடைய வேலையை அவர் பண்றாரு.
அவரோட வேலை செய்யறாரு.
இப்ப நீ வந்து அவரால் பயன்பெற்று அவரால் அவர் பேரெல்லாம் சொல்லி பொழைச்சிட்டு கடைசியா நீ அவரையே கடிக்கிற அப்படின்னா நீ யாரு, உன் கூட இருக்கவனோட யோகிதெல்லாம் என்ன? அதாவது நம்ம திரும்ப சொல்றது ஒருத்தனோட யோகிதை இல்ல, ரெண்டு பேர் சீமானு செந்தில்மலோட யோகிதை தான் வெளியே வந்திருக்கு. அந்த கூட்டத்துல நம்ம எவனை தேடி போனாலும் எல்லா யோகிதையும் இதுவாக தான் இருக்கும். அவங்க நீங்க சொன்ன மாதிரியே பெண்களை வந்து ஒரு பொருளாதான் அவங்க பாக்குறாங்க. அவங்களுக்கு பெண்கள் இண்டிபெண்டா இருக்கிறது, வேலைக்கு போறது, அவங்க சுயமா இருக்கிறது. பெரியாருக்கு ஒரு கனவு இருந்தது இல்ல, பெண்கள் வந்து எப்படி இருக்கணும், ஆண்களுக்கு சமமா இருக்கணும், ஆண்களோட ஜாஸ்தியா இருக்கணும், வாதியாரெல்லாம் பொண்ணுங்களுக்கு கொடுங்க, போஸ்ட் ஆஃபீஸ்ல ஃபுல்லா வேலைங்க பொண்ணுங்களுக்கு கொடுங்க, அவங்கள வந்து ஸ்பேஸுக்கு போக சொல்லுங்கலாம் பெரியார் பேசுறது எல்லாமே அவங்கள லிபரேட் பண்ணணும். இதை வந்து தொடர்ச்சியா இந்த சமூகம் ஒரு கட்டுண்டு கிடக்கிறதுக்கு இல்லை இன்னும் பின்னாடி இருக்கிறதுக்கு காரணம் பெண்கள் இன்னும் இப்படி இருக்கிறது தான். அதை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சக்திகள். அவர்கள் பெண்களுக்கு விரோதமானவர்கள். நான் வந்து இதுல பெண்கள் கூட நிறைய சீமான் கட்சியில இருக்காங்க, அவங்களாம் இவங்க சொன்ன கருத்தெல்லாம் ஆமோதிச்சு பேசக்கூடிய நபராக இருந்தாங்க. அவங்களாம் இதை பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்றதை பார்ப்போம்.
என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். பின்னாடி நிக்கிற பெண்கள்லாம் இப்ப யோசிக்கணும், அவங்க எல்லாம் தயவு செஞ்சு யோசிக்கணும். ஏன்னா அவங்க முன்னாடி நின்றுட்டு அதை கொஞ்சம் கூட கூச்ச நச்சம் இல்லாம சிரிச்சுக்கிட்டு அப்படி நிக்கிறாங்க. இப்ப சீமானை சுத்தி இப்ப ஒருத்த வெளியில வந்திருக்காரு, அடுத்து எத்தனை ப பய உள்ளே வெளியில வருவாங்க அப்படிங்கறது தெரியல. இப்படி ஒவ்வொருத்தனா வரும்போது இவங்களே அம்பலம் ஆயிக்கிறாங்கன்றது இல்லையா? அது நம்ம மாதிரியான பெண்கள் அமைப்புகளோ இல்ல முற்போக்கான அமைப்புகளோ கம்யூனிஸ்டுகளோ இவங்கெல்லாம் வந்து போய் சொல்லி ஆதாரத்தை எடுத்து காட்டுறதை விட இவனே அம்பலம் ஆயிட்டா, ரொம்ப சீக்கிரமா அம்பலம் ஆயிட்டா அப்படிங்கிறது.
கொஞ்ச நாள் அவங்களே அம்பலமாயிருவாங்க.
ஆமா, இப்ப இப்ப சீமான் என்ன பதில் சொல்லுவாருன்னு தான் தெரியல.
அதெல்லாம் பதில் சொல்ல மாட்டாரு, இதை பத்தி பேசவும் மாட்டாரு, தெரியல போய் கேசுன்னுவாரு. அவங்களுக்கு வந்து அதை மறைக்கிறதுல அதை முட்டு விடுறதுலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. செந்தில் மலருக்கு அவங்க ஆல்ரெடி கொஞ்சம் கேஸ்ட் கால்குலேஷன்ஸ்ல கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்கு, அதை தட்டி விடுறதுக்கு அவங்க தயங்க மாட்டாங்க. பட் what ever, அதெல்லாம் அவங்களுடைய பிரச்சனை. நான் வந்து இந்த இதுலலாம் நம்ப மாட்டேன், இப்படி நடக்கும் கர்மா அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். பட் இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு. ஏன்னா சொல்லி ஒரு மூணு மாசம் நாலு மாசம் கூட அவளை பெரியார நீ பேசி நீயே அமலப்பட்டு நிக்கிற அப்படின்றதுதான் அதை பார்க்கும்போது எனக்கு தெரியுது.
ஆமா,
மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். நீ கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.